Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்ல உங்களுடைய உம்மிஸ் லாகின்ல ஏதாச்சும் வந்து தப்பு நடந்திருக்கு, அதாவது ஸ்டூடெண்டோட இன்ஃபர்மேஷன் வந்து ராங்கா வந்து டைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை எப்படி வந்து சரி பண்றது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். உம்மிஸ் அப்படிங்கறத வந்து நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் டுவெல்த்து முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் யூஜியோ பிஜியோ நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டிக்கு கீழே ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய அஃபிலேட்டட் காலேஜில் இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் காலேஜில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மேல் அண்ட் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உம்மிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து உம்மிஸ் நம்பர் அப்படிங்கிறத ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த உம்மிஸில் உங்களை அறியாமையே ஏதாச்சும் வந்து தப்பு நடந்திருக்கு, உங்கள் பேரில் வந்து கரெக்ஷன் இருக்கலாம், இல்லை உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து கரெக்ஷன் இருக்கலாம், ஆதார் கார்டில் கரெக்ஷன் இருக்கலாம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல வந்து தப்பு நடந்திருக்கலாம், இல்லை இன்கம் சர்டிஃபிகேட்ல ஏதாச்சும் வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அதை நீங்களே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சால்ட் அவுட் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும். அது ஆன்லைன்லேயே நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா செக் பண்ணி பார்க்க முடியும். எப்படி வந்து உங்களுடைய உமிஸ் லாகின் ஐடி வந்து கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எப்படி வந்து நம்ம இந்த ஒரு ப்ராப்ளத்தை வந்து சால்வ் அவுட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம்.
வந்து பார்த்தீங்க உமிஸ் அப்படி
ஓகே அப்படின்னா நீங்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி அண்ட் பிஜி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஎம்ஐஎஸ் எப்படி ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எம்இஸ்ன்னு இருக்கும், அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உம்மிஸ் அப்படிங்கிற ஐடி வந்து கொடுப்பாங்க. இந்த ஐடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட் பண்ணுறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உமிஸ் அப்படிங்கிற வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த உமிஸ் நம்பர் ஒரு நம்பர் இருந்தால் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அனதர் காலேஜில் யூஜி முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரி வந்து வேற ஒரு காலேஜில் போறீங்க அப்படின்னா அந்த உமிஸ் நம்பர் அப்படிங்கிற அட்மிஷன் போடும்போது கேட்பாங்க. அந்த நம்பரை என்ட்ரி பண்ண உடனே உங்களுடைய மொத்த டீட்டெயில்ஸ், உங்களோட பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, உங்களோட இன்கம் என்ன, அதே மாதிரி நீங்கள் என்ன யூஜிலேருந்து என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து உமிஸ் நம்பரில் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து உமிஸ் அப்படிங்கிறது வந்து கொடுப்பாங்க. நீங்கள் மேல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்து மூலியமா உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உமிஸ் ஐடி அப்படிங்கிறதுல வந்து உங்களுடைய ஆதார் இகேஒய்சி அப்படிங்கிறத பண்ணியிருக்கணும், பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கணும், community certificate and income certificate இது எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன்ல இருந்து அப்டேட் பண்ணாதான் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்து மூலியமா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து ஸ்டைஃபண்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க அப்படின்னா புதுமை பெண் அப்படிங்கிற அந்த திட்டத்து மூலியமா உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நீங்க வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஸ்காலர்ஷிப் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த உம்மிஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் உங்களுடைய ஃபேமிலியோடைய ஆனுவல் இன்கம் சர்டிஃபிகேட்டையும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ப்ரொசீட் பண்ணணும். அப்படி ப்ரொசீட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ரெண்டு ஸ்கீம்லேயும் வந்து உங்களுக்கு மந்த்லி மந்த்லி அமௌண்ட் அப்படிங்கிற வந்து ஆட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட் லாகின்ல எப்படி செக் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறாங்க. இது கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பேசிக்காக இது தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உமிஸ் வெப்சைட்ல வந்துக்கோங்க. உமிஸ் லாகின் பண்றதுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணி வந்து உள்ள வாங்க. ஒன்ஸ் கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பேஜ்க்குள்ள வருவீங்க. இந்த இடத்துல வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம்ல first first time student login ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உமிஸ் நம்பர் அப்படிங்கிறது உங்க காலேஜில் பிரின்சிபல் கிட்ட அப்படின்னா நோடல் ஆஃபீஸர் கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உமிஸ் நம்பர் அப்படிங்கிறது வந்து கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உமிஸ் நம்பர். பாஸ்வேர்டு வந்து எப்படி கொடு அவங்களோட டிஃபால்ட்டாக எப்படி செட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் லெட்டர் அப்படிங்கிறது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர். ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதுதான் வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பராக இருக்கும். அந்த நம்பரில் ஃபர்ஸ்ட் ஃபோர் டிஜிட் வந்து பாஸ்வேர்டு வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இருக்கும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா year law first four digit mobile நம்பரும் லாஸ்ட் ஃபோர் டிஜிட் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் இயர் அப்படிங்கிறத நீங்கள் போட்டிங்கன்னா எயிட் டிஜிட்டில் உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து கிரியேட் ஆகும். அதை நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டில் என்ட்ரி பண்ணிட்டு கேப்சா வந்து வெரிஃபை பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற இடத்துல உங்களோட பேசிக் டீடைல்ஸ், அதாவது ஸ்டூடெண்டோட இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டூடெண்டோடைய பேர் என்ன, அவங்களோட ஆதார் கார்டில் பேர் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆதார் கார்டு நம்பர் இருக்கும், எம்இஸ் நம்பர் இருக்கும், ஃபீமேலோட அவங்க ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலா, அவங்களோட கம்யூனிட்டி என்ன, அவங்களோட பிளட் குரூப் என்ன, இது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பேக்கில் நீங்கள் மறுபடியும் வந்து டேஷ்போர்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய contact information, academic information, family information, bank account details, e Sevai certificate verification, அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்போட இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நீங்கள் எந்த காலேஜில் வந்து அட்மிஷன் போட்டீங்களோ அந்த அட்மிஷன் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக்காக வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. மற்றபடி ஒரு சில சம்திங் டேட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பெண்டிங் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட வந்து கேட்டு நோடல் ஆஃபீஸர் வந்து ஆட் பண்ணுவாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இ சேவையில் சர்டிஃபிகேட் வந்து எங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் ஆகலை, அதே மாதிரி எங்களுடைய நேம் வந்து தப்பாக இருக்குது, எங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து ராங்காக இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் வந்து மிஸ் மேட்ச் ஆகுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இப்போ அதுக்கு வந்து நம்மளே வந்து சொல்யூஷன் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அதுக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கிரிவன்ஸ் ரெட்ரசல்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிரிவன்ஸ் அண்ட் கிரிவன்ஸ் கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸா இல்லை போர்ட்டலான்னு சொல்லிட்டு கேட்குது. போர்ட்டல் அப்படிங்கிறது அந்த காலேஜோடைய லாகின் போர்ட்டல் தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துறோம். கொடுத்துட்டு உங்களுடைய யுமிஸ் நம்பர் வந்து இந்த இடத்துல இருக்கும். கிரிவன்ஸ் டைப் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்பாங்க. அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கொடுக்கணும். ஆதார் அண்ட் பேங்க் அக்கௌண்ட் வந்து not mapping அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து Aadhaar card I D Aadhaar card I D வந்து மிஸ் மேட்சாக இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி வந்து கேஸ்ட் வந்து மிஸ் மேட்சாக இருக்குது. ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் டீடைல்ஸ் வந்து மிஸ் மேட்சாக இருக்குது. கோர்ஸ் அண்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் மேட்சாக இருக்குது. டேட் ஆஃப் பர்த் ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து டேட் ஆஃப் பர்த் மிஸ் மேட்ச்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல Aadhaar card, EMIS I D, Aadhaar இதில் ஏதாச்சும் ஒரு கார்டை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்க்கு நம்ம வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து உமீஸில் வந்து தப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ அது சரியான டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து ஒரு ப்ரூஃப் அப்படிங்கிறத வந்து கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கரெக்டான டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத போட்டு அந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு வந்து நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். கைண்ட்லி அட்டாச்சு ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஆட் பண்ணிட்டு செலக்ட் ப்ரூஃப் அப்படிங்கிற இடத்துல ஆதார் கார்டு அப்படிங்கிற கொடுங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட ஆதார் கார்டு வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எம்இஸ் ஐடி கூட கொடுத்துக்கலாம். எம்இஸ் ஐடி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஸ்கூல் டிசியில் வந்து எம்இசி இருக்கும் இல்லையா, அது ஸ்கூல் டிசி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை ஸ்கேன் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் ஃபைலை கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு கீழே வந்து சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உள்ள வந்து அப்லோட் ஆயிரும். இதை வந்து வியூ பண்ணி பார்ப்பாங்க உங்கள் காலேஜ் உங்கள் யூனிவர்சிட்டி நோடல் ஆஃபீஸர். அவங்க ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. உமிஸ் வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிரும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் போர்ட்டலில் வந்து கிரிவன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன். வேறு ஏதாவது உங்களுக்கு உமிஸ்ல வந்து டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.